ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ நோய்களை கியூர் பண்றதுக்கு முள்ளங்கியை எடுத்துக்கிறது நல்லதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? முள்ளங்கிய அதிக அளவுல எடுத்துக்கிட்டோம்னா சில ஆரோக்கிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ முள்ளங்கிய குறிப்பிட்ட அளவுல மட்டும்தான் எடுத்துக்கணும். முள்ளங்கியோட சேர்ந்து சில ஆகார பதார்த்தங்களை கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. இந்த 2 பொருட்களோட முள்ளங்கிய கலந்து எடுத்துக்கிட்டோம்னா உயிருக்கே ஆபத்து கூட வரலாம் அப்படின்னு சொல்றாங்க ஆரோக்கிய நிபுணர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறதால கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்றதுக்கும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல்லா தெரியும். நீங்க கொடுக்கிற ஒரு லைக்கால இந்த பயனுள்ள வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. முள்ளங்கி வின்டர் சீசன்ல அதிகமா கிடைக்கும். முள்ளங்கியால கிடைக்கிற நன்மைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இத சாம்பார் சட்னில பயன்படுத்தும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கறதோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. நீங்க சளி இருமலால கஷ்டப்படுறீங்களா? அதனால தூக்கம் வராமையும் கஷ்டப்படுறீங்களா? நீங்க கண்டிப்பா உங்க டயட்ல அப்போ முள்ளங்கிய எடுத்துக்கோங்க. இதனால உங்களுக்கு எவ்வளவோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. அதோட நமக்கு பல பலன்னு ஸ்கின் க்ளோவும் கிடைக்குது. முள்ளங்கில ஆன்டி ஹைப்பர் டென்ஷன் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால யாரெல்லாம் டென்ஷன் அதிகமா படுறாங்களோ அவங்களுக்கு இந்த காய் ரொம்ப நல்லதுங்க. இதனால நீங்க ஹெல்த்தியா ஆக்டிவா இருப்பீங்க. டயபெட்டிக்ஸால கஷ்டப்படுறவங்க முள்ளங்கியை எடுத்துக்கிறதுக்கு யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா இதுல கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மியா இருக்குது. அதே மாதிரி கிளைசமிக் இண்டெக்ஸ் கூட கம்மியா இருக்குது. சுகர் பேஷண்ட் இதை ரெகுலரா எடுத்துக்கிறதால சுகர் லெவல் கண்ட்ரோல்ல இருக்குது. அதே மாதிரி ஹை பிபியால கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த முள்ளங்கி ஒரு திவ்ய ஔஷதம் அப்படின்னு தான் சொல்லணும். முள்ளங்கியில vitamin A, vitamin C, vitamin B6 அதோட இதர மினரல்ஸும் இருக்குது. இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துதுங்க. அதனாலதான் ஹை பிபியால கஷ்டப்படுறவங்க ரெகுலரா முள்ளங்கி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. முள்ளங்கிய நம்ம ரெகுலரா எடுத்துக்கிறதால நம்ம லிவரை ஹெல்த்தியா வச்சிருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, நம்மளோட ரத்தத்தை சுத்தப்படுத்துதுங்க. அதோட நம்மளோட ரத்த சிகப்பு அணுக்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது. முள்ளங்கிக்கு நம்ம உடல்ல இருக்கிற நச்சு கிருமிகளை வெளியில அனுப்புற சக்தி இருக்குதுங்க. ஜீரண மண்டலத்தை துரிதப்படுத்துது, பைல்ஸ கிளியர் பண்ணுது. வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ முள்ளங்கிய தாராளமா எடுத்துக்கோங்க. ஏன்னா முள்ளங்கில நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால நம்மளோட ஜீரண மண்டலத்தை சுத்தப்படுத்துது. அதோட இதுல கார்போஹைட்ரேட்டும் கம்மியா இருக்கிறதால வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முள்ளங்கிக்கு கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குதுங்க. அதனாலதான் colon cancer, kidney cancer, breast கேன்சரை ஈஸியா குணப்படுத்துதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஸ்கின்ல நல்லா க்ளோ கொடுக்கறதுக்கு இதுல பாஸ்பரஸ், விட்டமின் சி அதிகமா இருக்குதுங்க. முள்ளங்கியோடவோ இல்ல முள்ளங்கியோட கலந்தோ இந்த பொருட்களை எப்பயுமே கண்டிப்பா எடுத்துக்க கூடாதுங்க. அதுல முதன்மையானது முள்ளங்கி பிளஸ் பால். இந்த ரெண்டையுமே ஒன்னோட ஒண்ணு கலந்து கண்டிப்பா எடுத்துக்க கூடாதுங்க. எதுக்குன்னா இந்த ரெண்டையும் கலந்து எடுத்துக்கிறப்போ ஜீரண சம்பந்தமான பிரச்சனை பிளஸ் ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி முள்ளங்கி பிளஸ் வெள்ளரிக்காய் இந்த ரெண்டு பொருட்களையுமே எப்பயுமே கலந்து எடுத்துக்க கூடாதுங்க. நிறைய பேர் சாலட் தயாரிக்கிறப்போ முள்ளங்கியோட வெள்ளரிக்காயையும் சேர்த்து எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி கண்டிப்பா எடுத்துக்க கூடாதுங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறப்போ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி முள்ளங்கியோட எப்பயுமே எடுத்துக்க கூடாத மூணாவது பொருள்னா அது பாகற்காய்ங்க. முள்ளங்கியோட பாகற்காயையும் கலந்து எடுத்துக்கிட்டோம்னா அஜீரணம், அசிடிட்டி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி முள்ளங்கி எடுத்ததுக்கு அப்புறமா சிட்ரஸ் பழங்கள், அதாவது லெமன், ஆரஞ்சு இதையும் கலந்து எடுத்துக்க கூடாதுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிறப்பதான் ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ எந்த சூழ்நிலையிலுமே கலந்து எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா முள்ளங்கி சாப்பிடறதால நம்ம உடலுக்கு எவ்வளவு பெனிஃபிட்ஸ்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கிய எந்த சூழ்நிலையுமே இந்த பொருளோட கலந்து எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.